ஒன்று என்று இந்த புவனத்திலே போற்றக்கூடிய
போம்மா போம்மா போய் நில்லுமா.
ஆமா
இந்த அனைத்து பொதுமக்களும் என் சகோதரர்களும் எப்படி இந்த ஆண்டவனுடைய முனீஸ்வரனுடைய அனுகிரகத்தை கொண்டு செல்லும் இடமெல்லாம் செல்வம் கொளுத்தி அவர் ஆண் போன பக்கம் அரசு பெற்று பெண் போன பக்கம் பெற்று பிறகு பெரிய கொடியாண்டு அள்ளி போல் கிழித்து அருகு போல் வேர் ஊன்றி முல்லை போல் பூத்து மூங்கில் போல் உயர்ந்து ஆளை போல் தொலைத்து அவர்களுடைய குடும்பம் எப்பொழுதும் ஆண்டவன் அனுகிரகத்தினால் ஓங்கி ஓங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு காலம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை நான் சமர்ப்பணம் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா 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 ஆமா. அண்ணா அண்ணா அங்க வர்றது என்ன? ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
நன்றி, வணக்கம். அப்படி இருந்தாலும் எங்களுக்கு விடிய முற்பதும் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி மாநகரத்திலே இருந்து நமக்காக அருமாடுபட்டு
ஆ ஆமா ஆ
ஆ
விடிய முப்பதும்
ஆ
ஆ ஆ
இந்த சேனலை, அதாவது கிராமிய தெருக்கூத்து
ஆ
ஆமா
யூடியூப் சேனல் என்று சொன்னால்
ஆ
சொன்னா
எல்லாரும் இந்த உலகத்தில் தமிழகத்தில் எத்தனையோ சேனல் வச்சு எடுக்கிறாங்க,
எடுக்கிறாங்க.
இந்தியா முழுவதும்.
ஸ்டாண்ட் வச்சு எடுக்கிறாங்க.
ஆ
ஆமா
ஆனால் இவர் அப்படி இல்லை.
ஆ
ஆ
விடிய முப்பதும் இந்த கலையை உலகமெங்கும் ஒளிபரப்ப வேண்டும் என்று
ஆ ஆஹா
ஆமா
தன் இரு கரங்களால் அவர் வந்து நடிக்கும் இடங்கள் எல்லாம் திசை திருப்பி ஒவ்வொருவரையும் அப்படியே யூடியூப்ல அதாவது சேனல் மூலமாக எடுத்து நமது கலையை ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு தேர் திருவிழாவிலையும் இங்கே நடக்கக்கூடிய விழாக்கள் எல்லாம் உலக மக்கள் எல்லாம் போற்றும்படியாக எடுத்திருக்கின்ற என் அன்பு சகோதரர் இன்னும் யூடியூப் சேனல் செல்வநாள் அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் எங்களுடைய முதல் கண் வணக்கம் சொல்லி
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆமா.
ஆ ஆ
அவருக்கு அநேக கோடி வணக்கம்.
நன்றி கலந்த வணக்கம்.
அவருடைய சேனலை சர்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அது மட்டும் அது மட்டும் இல்ல, எத்தனையோ ஆ பண்ணுங்க.
பேசு பேசு பேசுங்க.
என்ன சேலம் மாவட்டம் பெத்தநாயகம்பாளையம் மற்றும் ஒன்று சேர்ந்த இன்னும் கருமந்துறை அருகாமரக்கூடிய இளையராமர் இளந்தென்ற நாடக சபா, இன்னும் லிங்கம் ஆசிரியார், இன்னும் செல்வம் ஆசிரியார்.
அது மட்டும் இல்ல, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் எங்களுடைய தெற்கூத்து வேண்டும் என்றால்
பகவானே கோவிந்தா.
ஆ கோவிந்தா.
எங்களை அழைப்பு தர வேண்டும் என்றால் எங்களுடைய பிளஸ்ல எங்களுடைய நம்பர்கள் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருவர் நம்பர்களும் அதுக்கு நம்பர் மூலியமாக எங்களை கான்டாக்ட் பண்ணா இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொடுப்போம்.
குறைந்த கட்டணத்தில் சிறந்த முறையில்
ஆ
ஆமா ஆமா.
நாங்கள் நாடகம் நடத்தி தர வருகிறோம். நன்றி கலந்த வணக்கம்.
என்ன
உங்களிடமிருந்து விடைபெற்று சொல்கிறோம்.
வணக்கம்.
நன்றி வணக்கம்.
அது எல்லாரையும் அப்படியே சொல்லு.
என்ன இன்னும் செல்வன் யூடியூப் சேனலுக்கு லைக்
ஆ
எல்லாம் அப்படியே கை ஏற்றுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒவ்வொரு வீடியோ வரும். அதனால எங்களை அழைப்பு கொடுங்க. நன்றி வணக்கம்.
வணக்கம்.
நன்றி வணக்கம்.